வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பது தொழில் நிறுவனங்களாகும். இப்போது அமெரிக்க வரி விதிப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் தொழில் நிறுவனங்கள் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. ஒரு நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமென்றால் தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி மேலோங்க வேண்டும். தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி மேலோங்குவதற்கு தொழிலாளர்களின் கடின உழைப்பே முக்கிய காரணமாகும். அத்தகைய தொழிலாளர்களுக்கும் மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்கிடவும் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E.R.ஈஸ்வரன் MLA அவர்கள் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பாண்டமங்கலத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம். மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS. Madheswaran MP அவர்களும், நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி IAS அவர்களும் கலந்து கொண்டு பார்வையிட்டு மருத்துவர்களிடம் நோயாளிகளின் நிலை குறித்து கேட்டறிந்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் கூடச்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தை நாமக்கல் MP VS Madheswaran அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளிடம் கலந்துரையாடி மருத்துவர்களிடம் கூடுதல் வசதிகள் தேவை பற்றி கேட்டறிந்து குடிநீர் வசதிகள் மற்றும் சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் பூசாரிப்பட்டி புதூர் மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கட்டிடம் முறையான பூச்சு கலவை செய்து தரமாக அமைக்குமாறும் புதிய சமையற்கூடம் மற்றும் கழிவறை வசதி ஏற்படுத்துமாறும் வலியுறுத்தினார். தாரமங்கலம் செங்குந்தர் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து துறைகளையும் பார்வையிட்டு மருத்துவர்களிடம் நோயாளிகளின் நிலை குறித்து கேட்டறிந்தார். திருச்செங்கோடு ரோடு மற்றும் நாமக்கல் நெடுஞ்சாலை இணைக்கும் வகையில் அமையும் திருமணி முத்தாறு பாலத்தினை KMDK Namakkal MP VS Madheswaran அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு பாலம் அமையும் விதம் குறித்து பொறியாளர்களிடம் கேட்டறிந்து விரைவாக பணிகளை முடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். திருப்பூர் மாநகராட்சி TSK அரசு மகப்பேறு மருத்துவமனைக்கு மருத்துவ குறிப்பேடு அட்டை தேவைப்படுகிறது. மருத்துவமனையின் டாக்டர் KMDK நிர்வாகிகளிடம் தெரிவித்ததை தொடர்ந்து KMDK Tiruppur தெற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் வேலுமணி மற்றும் நிர்வாகிகள் ஒரு வருடத்துக்கு தேவையான சுமார் 1000 குறிப்பேடுகளை வழங்கினர்.
அமெரிக்காவில் 2020 அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் தோற்ற பிறகு நடந்த வன்முறையின் போது ட்ரம்பின் யூடியூப் பக்கத்தை முடக்கியதற்கு இழப்பீடாக $24.5 மில்லியன் வழங்க அந்நிறுவனம் ஒப்புதல். இழப்பீடு கேட்டு ட்ரம்ப் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் யூடியூப் முடிவு. ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி பகுதியில் பிறந்த நாள் கொண்டாடிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 12 பேர் விஷக்கதண்டு வண்டுகள் கடித்து மருத்துவமனையில் அனுமதி. நீர்வீழ்ச்சி அருகே கேக் வெட்டிய போது அருகில் இருந்த மரத்திலிருந்து விஷக்கதண்டு வண்டுகள் வந்து கடித்ததாக அவர்களை மீட்ட வனத்துறையினர் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.